இந்த மூவியோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, புதுசா கல்யாணமானவங்க ஒரு பெரிய பங்களாவில் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த பங்களாவில இருந்து வெளில வராங்களா வரலையா அப்படிங்கிறத அந்த மூவியோட ஒன்லைன்.
படத்துக்குள்ள
போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.
பண்ணிக்கோங்க.
படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒருத்தவங்களோட உடம்புல ரொம்பவே காயப்பட்ட மாதிரி அந்த இடத்துல இருந்து ஓடிட்டு இருக்காங்க.
அதுக்கு
அதுக்கப்புறமா முகமூடி அணிந்த ஒரு நபர் காயப்பட்டவங்களை பார்த்து சுடுறாங்க. சுட்டதுக்கு அப்புறமா அவங்களோட கையை மட்டும் வெட்டி போட்டு அவங்களோட உடம்ப மட்டும் ஜீப்ல கட்டி இழுத்துட்டு போறாரு.
அதுக்கு
அப்புறமா தான் தெரியுது அவங்க பெரிய யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலேயே அவங்க ஒய்ஃபை நிறைய வித்தியாச வித்தியாசமான ஃப்ராங்க் பண்ணுவாங்க. இப்படி அடிக்கடி ஃப்ராங்க் பண்றதுனால அவங்களோட ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாம போகுது.
இப்படி டாக்
டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க ஹஸ்பண்ட் ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க, அவங்க நினைச்சு நீங்க கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
டாக்
டாக்டரை பார்த்துட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது வழியில பழைய ஃப்ரெண்டான டேவிட்டை பார்த்து நானும் என் நண்பனும் ஒரு ஸ்டுடியோ விட்டு பெரிய பங்களா வாங்கியிருக்கோம், ஆனால் நீனு உன்னோட ஒய்ஃபும் அந்த வீட்டுல வந்து ஸ்டே பண்ணணும் அப்படின்னு டேவிட் சொல்றாங்க.
ஒரு இத
அதனாலேயே ரெண்டு பேரும் அங்க ஸ்டே பண்ணணும் அப்படிங்கறதுக்காண்டி போறாங்க. அங்க போகும்போது டேவிட் அவங்களுக்காண்டி ஒரு பூ கொத்தை கொடுக்குறாங்க.
நம்ம
கதையோட ஹீரோயின் அங்க உள்ள வீட்டை எல்லாம் சுத்தி பார்க்கும்போது வெவ்வேறு வகையான முகமூடி இருக்கதா பாக்குறாங்க. இதை பத்தி தன்னோட கணவர்கிட்ட கேட்கும்போது என் நண்பனுக்கு இந்த மாதிரி முகமூடி கலெக்ட் பண்றது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இத நீங்க
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நம்ம எல்லா பேருமே சேர்ந்து பார்ட்டி அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேத்துக்குமே போதையாகிற அளவுக்கு ரொம்பவே ட்ரிங்கை ஊத்தி கொடுக்குறாங்க.
டேவிட்
ஹீரோயினுக்கு போதை தெளிஞ்சதுக்கு அப்புறமா கணவனை காணோம் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் தேடுறாங்க. நீங்க மறுபடியும் என்ன பிராங்க் தான் பண்றீங்க, கண்டிப்பா அந்த தடவை நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
ஆனா இவங்க அவங்க ஒய்ஃபுக்கு பின்னாடி இருந்து தான் வெளியே வராங்க. ஓ, நம்ம இதை அதிகமா ட்ரிங்க் பண்ணிருக்கிறதுனால நமக்கு இப்படி தோணுதோ அப்படின்னு நினைக்கிறாங்க.
தூங்க
தூங்கி இருந்து குளிக்கிறதுக்காக பாத்ரூமுக்கு போனா அவங்க அவங்கள மாதிரியே பாத்ரூம்ல யாரோ இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பேய் பாக்குறதுக்கு ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு. இதை பார்த்து அசலின் ரொம்பவே பயந்து போய் அவங்க ரூமுக்கு ஓடிட்டாங்க.
கொஞ்ச நேரம்
நேரம் கழிச்சு மறுபடியும் பாத்ரூம்ல வந்து பார்த்தா அங்க பாத்ரூம்ல யாருமே இல்ல. திரும்பவும் வந்து அவங்க கணவனை அங்க இங்கன்னு மறுபடியுமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேடும் போது பயங்கரமான முகமுடிய பாக்குறாங்க.
நம்ம
ஹீரோயினோட உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாத பார்த்தா அவங்களோட கணவன் வீட்டை விட்டு வெளியில வந்து வேகமா அவங்க மேல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க.
ஆ
அவங்க ஒய்ஃபுக்கு சுத்தமா சுயநினைவே இல்ல. அதே சமயத்துல அவங்க தங்கியிருக்க ரூம்ல கரண்ட்டும் இல்ல. கரண்ட் போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி டேவிட்டை எல்லா இடங்களையும் தேட ஆரம்பிக்கிறாங்க.
அங்க
எல்லா இடங்களையும் தேடியும் டேவிட்டை மட்டும் காணோம். அதனால நம்ம ஹீரோவே கரண்ட்டை போலாம் ட்ரை பண்ணாலும் கரண்ட் அந்த ரூமுக்கு சுத்தமாவே வரமாட்டேங்குது.
நம்ம
ஹீரோயினி நம்ம இங்க எவ்வளவு மணி நேரமா தங்கியிருக்கோம் அப்படின்னு அவங்க வீட்டுக்காரங்களை பார்த்து கேட்கும் போது அவங்க வீட்டுக்காரர் நம்ம பத்து இல்ல பன்னெண்டு மணி நேரம் தான் இங்க தங்கியிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வீட்டுக்கு வந்த உடனே ஸ்டார்டிங்லேயே டேவிட் நம்மளுக்கு பூ கொடுத்துருப்பாங்க.
நாம
அந்த பூவை காட்டுங்க அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ காட்டுறாங்க. ஆனா அந்த பூ ரொம்பவே வாடி போயிருக்கு. நம்ம இங்க வந்து கொஞ்ச நேரம் தானே ஆகுது, அதுக்குள்ளே எப்படி இந்த பூ வாடி போயிருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோட்ட கேட்கும் போது ஹீரோவும் அந்த பூவை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க.
ந நம்ம
ஹீரோ நேரத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லா இடங்களையும் மொபைலை தேடுறாங்க. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு தேடி மொபைல் மட்டும் கிடைக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக இங்க ரேடியோ தான் இருக்கு. அவங்களுக்கு அந்த ரேடியோட தேதியை கேட்கும் போது தான் தெரியுது நம்ம இங்க நாலு நாட்களுக்கு மேல பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல இங்க தங்கியிருக்கோம் அப்படின்னு.
இது ஏ
ஏன்னா அவங்க நாலு நாட்களுக்கு பிறகுதான் தூங்கியே எந்திரிச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த பூக்கள் கூட வாடி இருக்கு.
நம்ம
ஹீரோயினி ரொம்பவே பயந்துட்டு நான் இங்க இருந்து வீட்டுக்கு உடனே போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட மொபைலை தேடும் போது அங்க இருக்கிற ஒரு ஓவியத்தை பாக்குறாங்க.
ஆ
ஆனா அந்த ஓவியத்தோட கண்கள்ல யாரோ கேமரா பிக்ஸ் பண்ணிக்கிறது அப்பதான் ரெண்டு பேத்துக்குமே தெரியுது.
நம்ம
ரெண்டு பேரும் இங்க தங்கி இருக்கிறத நாலு நாட்களா யாரோ வாட்ச் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே டேவிட் மேல ரொம்பவே கோவப்படுறாங்க.
அதனால
ஆனா நம்ம டேவிட்டை எல்லா இடங்களையுமே ஹீரோவும் ஹீரோயினையும் தேடுறாங்க. அப்படி எல்லா இடங்களையுமே தேடி டேவிட்டை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல.
அப்படி
டேவிட்டை தேடும் போது நம்ம ஹீரோயினியோட கண்ணுக்கு மட்டும் பேய் தெரியுது. அந்த பேயை பார்த்து நம்ம ஹீரோயினி ரொம்பவே கத்துறாங்க. அதை கத்துறதை பார்த்து நம்ம ஹீரோ வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க.
அதுக்கு
அப்புறமா தான் நம்ம ஹீரோயினி அவங்களோட சுயநினைவுக்கே வர்றாங்க. சுயநினைவுக்கு வந்த உடனே நம்ம ஹீரோக்கிட்ட நம்ம உடனே இந்த வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்றாங்க.
சொன்ன
சொன்ன உடனே எல்லா திங்ஸையும் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளில வந்து பார்த்தா அவங்களோட கார் அங்கே காரே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள மட்டும் போகவே கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வேக வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
காணோம்.
அப்படி நடக்கும்போது ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்த முகமுடி போட்ட கொள்ளைக்காரன் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஸ்டார்ட் அப்
அப்படி அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை பார்த்து நான் சாப்பிட்ற டேப்லெட் எங்க அப்படின்னு கேக்குறாங்க.
நம்ம
ஹீரோ நான் டேப்லெட்டை மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டு இங்கேயே வெயிட் பண்ணி நான் போய் டேப்லெட்டை எடுத்துட்டு வந்துறேன் அப்படின்னு வேக வேகமா வீட்டுக்கு போறாங்க.
அது
அதுவும் மருந்தை எடுக்க முன்கதவு வழியே போகாம அவங்க பின்கதவு வழியே தான் போறாங்க.
நம்ம
ஹீரோ மாத்திரை எடுக்க பின்கதவு வழியில உள்ள போன உடனே நம்ம ஹீரோயினி ரொம்பவே சத்தம் போட்டு கத்துறாங்க. என்னன்னு சொல்லி வெளியில வந்து பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு சுத்தமா புரியவே இல்லை.
ஏ
ஏன்னா பேய் இருக்கிறது நம்ம ஹீரோயினோட கண்ணுக்கு மட்டும் தான் தெரிஞ்சது, நம்ம ஹீரோவோட கண்ணுக்கு சுத்தமாவே தெரியவே இல்லை.
நம்ம
ஹீரோயினியே பேய் இழுத்துட்டு போறதா இங்க ஒரு கம்ப்யூட்டர்ல ஓடிட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. நம்ம ரூம்ல மட்டும் எப்படி கரண்ட் இல்லை, இந்த கம்ப்யூட்டர்ல மட்டும் எப்படி கரண்ட் எல்லாமே இருக்கு அப்படின்னு.
அது
இவங்க இங்க நாலு நாளா தங்கி இருந்ததை சீசன் ஒன் சீசன் டூ அப்படின்னு எபிசோட் வழியாவும் வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம இங்க வந்தப்போ நம்மள வரவேற்றது டேவிட் இல்ல முகமுடி அணிந்த கொள்ளக்காரன் அப்படிங்கிறதுலயே டேவிட்டையும் டேவிட்டோட ஃப்ரெண்டையும் ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருக்காரு அந்த முகமுடி கொள்ளக்காரன் அப்படிங்கிறது.
அது அது
அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வந்தது.
அதை
இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிட்டதுனால இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அந்த கொலைகாரன் ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சான். அப்படி டார்ச்சர் பண்ணும்போது நம்ம ஹீரோயினி அவங்க முன்னாடி ரொம்பவே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க.
அப்
அப்படி நம்ம ஹீரோயினி டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது டேவிட்டோட ஃப்ரெண்டை கொன்னுடுறாங்க.
நம்ம
நம்ம ஹீரோயினி அவங்க இறந்ததை பத்தி கவலைப்படாம அவங்க பக்கத்துல உட்காந்துருக்க பேயை பார்த்து ரொம்பவே பயந்து கத்துறாங்க.
நம்ம
ஹீரோயினியோட கவனம் எல்லாமே அந்த பேய் மேல இருந்ததுனால முகமுடி போட்ட கொலைகாரன் நம்ம ஹீரோவை அடிச்சே கொன்னுடுறாங்க.
ம நம்ம
ஹீரோயினி நம்ம ஹீரோவை கொன்னுட்டாங்க அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
நம்ம
இதுக்கு மேல இந்த இடத்துல இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி முகமுடி போட்ட கொலைகாரன் இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடி போயின்னு சொல்லி ரொம்ப தூரம் ஓடி போய் ஒரு மரக்கடைக்கு பின்னாடி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.
ஆ
ஆனா முகமுடி போட்ட கொலைகாரன் நம்ம ஹீரோயினியை பார்த்து ஹீரோயினி கை மேலேயே சுட்டுறாங்க. அதனால அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
இரு
அதனால நம்ம ஹீரோயினி அவங்களோட தன்னம்பிக்கை விடாம இவங்கள்ட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.
இதனால
அதனாலயே இந்த கொலைகாரன் வண்டியை எடுத்துட்டு போய் நம்ம ஹீரோயினியை எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. அப்படி தேடி கண்டுபிடிச்சு நம்ம ஹீரோயினியை துப்பாக்கினால சுடுறாங்க. அப்படி துப்பாக்கினால சுடும்போது நம்ம ஹீரோயினி அப்படியே மயக்கம் போட்ட மாதிரி கீழே மயங்கி விழுந்துடுறாங்க.
அதுக்கு
அப்புறமா நம்ம ஹீரோயினி கொலைகாரனுக்கு பின்னாடி வந்து அவங்களோட பெல்ட்டை கழட்டி அவங்க கழுத்தை நெரிச்சு அந்த இடத்துலயே கொன்னுடுறாங்க.
அதுக்கு.
அப்புறமா நம்ம ஹீரோயினி முகமுடி போட்ட அந்த கொலைகாரனை கொன்னுட்டு அந்த வண்டியை எடுத்துட்டு அந்த இடத்த விட்டே தப்பிச்சு போயிடுறாங்க.